தமிழர் பகுதியொன்றின் வைத்தியசாலை அலட்சியத்தால் பலியான தாய், தவிக்கும் இரண்டு மாத குழந்தை. mahinda வை தூக்கிலிட வேண்டும் காட்டிக் கொடுத்த சரத் பொன்சேகா வலுக்கும் சர்ச்சை. யாழ்ப்பாணத்தில் வாளுடன் சிக்கிய இளைஞன். யாழில் ஆலயம் ஒன்றின் பழமை வாய்ந்த கட்டடம் இடித்தளிப்பு, வெடித்தது போராட்டம். வசீம் தாஜிதின் கொலை உடந்தையாக இருந்த பேராசிரியர். மண்டைதீவு புதைகுழி சூத்திரதாரிக்கு அராலி பகுதியில் வழங்கப்பட்ட தண்டனை. நாட்டில் பனிரெண்டு வருடங்களுக்கு பின்னர் பூத்தது நீலக்குறிஞ்சி. ஈஸ்டர் விசாரணை கைதி நகர்வை தடுக்க முன்னாள் புலனாய்வு அதிகாரியின் கோரிக்கை. இறுதி யுத்தத்தில் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் படுகொலை, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பகிரங்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் இடம்பெற்ற அசமந்த போக்கால் தன்னுடைய மருமகளை இழந்துள்ளதாக ரத்தினம் ஜெகதீசன் தெரிவித்தார். மக்களுக்கு உண்மையை தெளிவுபடுத்தும் நோக்கத்தில் முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் அவர் ஊடக சந்திப்பை மேற்கொண்டார். எனது குடும்பத்திலிருந்து மருமகளை இழந்திருக்கிறேன். இதில் எந்த ஒரு மருத்துவரையும் தனிப்பட்ட முறையில் குறை கூறினால் தகுதியானவர்கள் என்னை மன்னிக்கவும், தகுதியற்றவர்கள் என் மீது கோபப்படலாம். கடந்த இரு மாதங்களுக்கு முன் என்னுடைய மருமகள் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தையை பிரசவித்தார். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நாரி உளவு ஏற்பட்டதால் தனியார் மருத்துவமனைக்கு சென்றோம். பரிசோதனையில் கிட்னியிலும் இரத்தத்திலும் கிருமி தாக்கம் இருப்பதாக வைத்தியர் குறிப்பிட்டு உடனடியாக வைத்தியசாலைக்கு செல்லுமாறு இருபத்தி ஆறாம் தேதி எழுதி தந்தார். இருபத்தெட்டாம் தேதி மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதித்தோம். தனியார் வைத்தியர் வழங்கிய அறிக்கையில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தும் மாஞ்சோலை வைத்தியசாலையில் சாதாரண நோயாளர் வாட்டில் வைத்திருந்தனர். இருபத்தி ஒன்பதாம் தேதி பிற்பகல் வரை சேலன் மட்டுமே ஏற்றியிருந்தனர். வேறு எவ்வித சிகிச்சையும் வழங்கப்படவில்லை. மாலை யாழ்ப்பாணம் மாற்றியிருந்தனர். அங்குள்ள வைத்தியர்கள் தாமதமாக வந்ததால் பாதுகாக்க முடியாது என்று தெரிவித்தனர். எமது மாவட்ட வைத்தியசாலையில் போதுமான துறைசார் வைத்தியர்கள் இல்லை. அரசு மருத்துவமனையில் எந்த வசதியும் இல்லை. இருபத்தைந்து வைத்தியர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். ஆனால் மொழி தெரியாமல் சேவை செய்வதாகவே காலம் கடந்து செல்கிறது. அனுபவம் வாய்ந்த வைத்தியர்கள் குறைவு. மக்களுக்கான மருத்துவ விடுதிகளை விட காரியாலய கட்டிடங்களை அதிகம் என்றும் அவர் இதன் பொழுது குற்றம் சுமத்தியுள்ளார். இராணுவத்தை காட்டிக் கொடுத்த சரத் பொன்சேகா mahinda ராஜபக்சவை தூக்கிலிட வேண்டும் என்று கூறுவதாக mahinda ராஜபக்சவின் ஊடகச் செயலாளர் மனோஜ் கமகே குறிப்பிட்டார். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவை படுகொலை செய்ய குழுவை அனுப்பியவர் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா என்று மனோஜ் கமகே குற்றம் சாட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். mahinda ராஜபக்ஷ ஒரு சிங்கம் என்பதை சரத் பொன்சேகா முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். mahinda ராஜபக்சவின் பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்தார். சரத் பொன்சேகாவுக்கு சிங்கம் மற்றும் சிறுத்தையை பற்றி பாடம் எடுக்க வேண்டியுள்ளது. சிங்கத்துக்கும் சிறுத்தைக்கும் இடையில் பெரிய வித்தியாசம் உள்ளது என்பதை சரத் பொன்சேகா புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிங்கம் வயதாகிவிட்டாலும் நோய்வாய்ப்பட்டாலும் ஒருபோதும் புல்லை உண்ணாது. சிறுத்தை ஒரு மாமிச உண்ணி என்று அழைக்கப்பட்டாலும் சில சமயங்களில் மரங்களின் பட்டைகளை உட்கொள்ளும் என்றும் அவர் தெரிவித்தார். எனவே mahinda ராஜபக்சவுக்கு சமூகத்தில் இருக்கும் இடத்தை சரத் பொன்சேகா புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண பாஷையூர் பகுதியில் கெரோயின் போதைப்பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டதோடு மூன்று வாள்கள் மற்றும் கையடக்க தொலைபேசிகள் மீட்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் இருபத்தி நான்கு வயதான குறித்த சந்தேக நபரை நாளை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த காவல்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. நீண்ட காலம் தலைமறைவாக இருந்த குறித்த சந்தேக நபருக்கு எதிராக ஏற்கனவே சில குற்றச்செயல்கள் தொடர்பிலான வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக காவல்துறையினர் இதன்பொழுது தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் சுதுமலை அம்மன் ஆலயத்தின் நிர்வாகத்தின் தன்னிச்சையான செயற்பாட்டுக்கும் சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தின் அசமந்த போக்கான செயற்பாட்டுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சண்டிலிப்பாய் சீரணி நாகம்மாள் கோயிலுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் சண்டிலிப்பாய் பிரதேச செயலகம் வரை சென்றது. பின்னர் பிரதேச செயலக பதவி நிலை அதிகாரி ஒருவரிடம் கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்று கையளிக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டோர் கருத்து தெரிவிக்கையில், எமது சுதுமலை புவனேஸ்வரி அம்மாள் ஆலய தொன்மையும் புதுமையும் வாய்ந்த ஒரு ஆலயம். ஆலய நிர்வாகத்தின் குறுகிய சிந்தனையுடன் நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் நிதியில் ஆலயத்தை புனர்நிர்மாணம் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த புனரமைப்பு பணிக்காக எமது மூதாதையர்கள் அமைத்த பழமையான கட்டடங்கள் இழித்தடிக்கப்படுகின்றன. இதனால் பழைய ஆதாரங்கள் எதுவும் இல்லாமல் போகும் அபாயம் உள்ளது. புனர்நிர்மாணத்தை நாங்கள் தடுக்கவில்லை. தேவையான விடயத்தை புனர்நிர்மாணம் செய்து ஆலயத்தின் பழமையை பேணி பாதுகாக்க வேண்டும். ஆலயத்தின் பழமையே எமது இருப்பை எடுத்துக்காட்டும் என்றும் அவர்கள் இதன் போது கருத்து வெளியிட்டனர். உள்நாட்டு யுத்தத்தை நிறைவு செய்ததற்காக சிங்கள மக்களால் கடவுளாக போற்றப்படும் mahinda மற்றும் அவரின் குடும்பத்தினர் மீது தற்போது தொடர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அண்மையில் நாட்டில் பேசுபொருளாக மாறிய போதைப்பொருள் கடத்தல்கள், அதன் பின்னணியில் இருக்கும் பாதாள உலக குழுக்களுக்கு தலைமை தாங்கியவர்கள் ராஜபக்சர்கள் என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் இன்னும் தீர்வுகள் விளக்கங்கள் எதுவுமின்றி தொக்கி நிற்கும் வசீம் தாஜிதீன் கொலை தொடர்பான சாட்சியங்களும் ராஜபக்சர்களுக்கு எதிராக வெளிவர ஆரம்பித்துள்ளன. எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட பல அரசியல் பிரபலங்கள் இந்த விடயம் தொடர்பில் மேடைகளில் உரைகளை நிகழ்த்தி வரும் நிலையில் அரசாங்க தரப்பிலிருந்து விசாரணைகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நாளுக்கு நாள் வெளியாகும் உண்மைகளை வைத்து இதை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். இதேவேளை அண்மையில் மர்மமான முறையில் உயிரிழந்த கஜ்ஜா என்பவர் வசீம் தாஜிதீன் கொலை செய்யப்பட்ட வாகனத்தின் பின்னால் இருந்ததை கஜ்ஜாவின் மனைவி உறுதிப்படுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் மண்டைதீவு பகுதியில் உள்ள கிணறொன்றில் மனித எலும்பு கூடுகள் இருப்பதாக கூறப்படும் நிலையில் இலங்கை அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படும் விசாரணை மூலம் வழங்கப்படும் நீதி அரச நீதியாக அமையுமே அல்லாமல் தூய நீதியாக அமையாது என அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் தெரிவித்தார். நேற்று யாழ் தந்தை செல்வா கலையரங்கில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மண்டைதீவு புதைகுழி என்று நம்பப்படும் கிணற்றின் மீது கட்டு கட்டி நினைவுச் சின்னம் ஒன்று வைக்கப்பட்டது. அது பின்னர் உடைக்கப்பட்டது. கேள்வி என்னவென்றால், குறித்த தூபி கட்டப்பட்ட ஓராண்டு கால பகுதியில் தமிழ் தரப்பை கட்டுப்படுத்திய தரப்பு ஏன் அதை தோண்டி விசாரணைகள் முன்னெடுக்கவில்லை அல்லது குறித்த கிணற்றை தோண்டுவதற்கு ஏன் பெரிதும் அக்கறை காட்டவில்லை? தற்பொழுது அது தொடர்பில் வழக்கு போடப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்க விடயம். அரசியலை அறிவியலாக பார்க்கும்போது இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு முன்னர் தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக பதிலடி கொடுப்பதுதான் போராட்ட வடிவமாக காணப்பட்டது. தமது மக்களை இன அழிப்பு செய்தவர்களை தண்டித்தார்கள். தண்டிக்கும் சக்தி அவர்களிடம் இருந்த நிலையில் மண்டைதீவு கிணற்று புதைக்குழி தொடர்பில் சம்பந்தப்பட்டவரை அராலி பகுதியில் வைத்து தண்டனை வழங்கியிருக்கிறார்கள் என்றும் தெரிவித்தார்.
ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இடம்பெற்று வருகின்ற விசாரணையின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு பிரிவு தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவிடக் கோரி முன்னாள் ராணுவ புலனாய்வு பிரிவின் உறுப்பினர் ஒருவர் முன்பிணை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். அதன்படி முன்னாள் ராணுவ புலனாய்வு பிரிவின் உறுப்பினரான கே எஸ் மத்தகும தாக்கல் செய்த குறித்த முன்பிணை மனு தொடர்பில் ஆட்சேபனைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தெரிவித்தார். மேன்முறையீட்டு பிரிவின் தலைமை நீதிபதி ரொஹாந்த அபேசூரிய மற்றும் நீதிபதி பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையாக்கிய பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுகர்ஜி கேரத் இந்த வழக்கில் பிரதிவாதியிடமிருந்து ஆட்சேபனைகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி அரில் சப்ரி இந்த வழக்கு தொடர்பான உண்மைகளை நிறுவ குறுகிய கால அவகாசம் வழங்குமாறும் கோரிக்கை முன்வைத்துள்ளார். அதன்படி உண்மைகளை நிறுவுவதற்கு எதிர்வரும் நவம்பர் இருபத்தோராம் தேதி தொடர்புடைய மனுவை விசாரணைக்கு அழைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இலங்கையில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் பூவான நீலக்குறிஞ்சி மலர்கள் தற்போது பூக்க ஆரம்பித்துள்ளன. இலங்கை மத்திய மலைநாட்டின் நுவரெலியா மாவட்டத்தில் இரண்டாயிரத்து நூறு மீட்டருக்கும் அதிகமான உயரத்தில் உள்ள தேசிய பூங்காவின் ஹட்டன் சமவெளியில் அதிகமான இடங்களில் இந்த பூக்கள் பூக்க ஆரம்பித்துள்ளன. இந்த பூக்களை காண வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் படையெடுத்து வருகின்றனர். ஒவ்வொரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கும் ஒருமுறை இதில் பூக்கும் மலர்கள் இதன் தனித்துவமாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் தேதி விடுதலை புலிகள் என்னிடம் கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். திருகோணமலையில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இராணுவத்தால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களுக்கான நீதி கோரி போராடிய வைத்தியர் மனோகரனையும் படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களையும் நினைவு கூறும் கானல் நீதி என்ற தலைப்பிலான உரையாடல் நேற்று யாழ்ப்பாண தந்தை செல்வ அரங்கில் இடம்பெற்ற போது அதில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். என்னுடைய பங்குக்கு இன அழிப்பை சர்வதேசத்துக்கு வாக்குமூலம் அளித்தேன். ஐநா மனித உரிமை பேரவையில் பொறுப்பு கூற வேண்டிய நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கும் பொறிமுறை வழங்கும் பொறிமுறை அல்ல என்று நான் கூறினேன். இறுதி காலத்தில் நான்கு லட்சம் மக்கள் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்தனர். எனினும் போர் முடிவுற்ற பிறகு மூன்று லட்சம் மக்கள் வெளியே வந்தனர். இதில் இருந்து குறைந்தது ஒரு லட்சம் மக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான் வழங்கிய சாட்சியங்களில் விடுதலை புலிகளின் நடேசன், புலித்தேவன் மற்றும் பத்மநாதன் ஆகியோர் என்னை தொடர்பு கொண்டு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் உள்ளனர். போரை நிறுத்துமாறு அரசாங்கத்துடன் பேசி பொறிமுறையை உருவாக்கி தருமாறு கூறினார். நான் பசில் ராஜபக்சவும் mahinda வும் அருட்தந்தையர்கள் சிலரும் இணைந்து மக்களை பாதுகாக்க இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டன. மே பதினாறாம் தேதி இடம்பெற்றது. வேறு தரப்பு பக்கம் இந்த முயற்சிகள் ஈடுபட்டது. ஒரு லட்சத்துக்கும் ஒன்றரை லட்சத்துக்கும் இடைப்பட்ட மக்களை மீட்க இந்த முயற்சி எட்டப்பட்டது. ஆனால் கடைசி கட்டத்தில் ஆட்லோரிகள் மூலம் குறித்த பகுதிக்குள் தாக்குதல் மேற்கொண்டு மக்களை அழித்தனர். இதன்போது குறைந்தது ஒரு லட்சம் மக்கள் கொல்லப்பட்டனர். இதை மே பதினாறாம் தேதி புலிகள் நேரடியாக கூறினர். மே மாதம் பதினேழாம் தேதி இந்த இன அழிப்பு தொடர்பில் சம்பந்தன் மூன்று தூதர்களுக்கு கூறுமாறு கூறினார். நான் இந்தியா, பிரித்தானியா, அமெரிக்கா ஆகிய தூதரங்களுக்கு கூறினேன். இலங்கை அரசை சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கு எந்த அரசும் தயாரில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.